السلام عليكم ورحمة الله وبركاته. وعن أنس بن مالك رضي الله تعالى عنه عن النبي صلى الله عليه وسلم قال، பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அறிவிக்கிறார்கள். மன் நசிய ஸலாத்தன் ஃபல் யுஸல்லி இதா தக்கரஹா. ஒருவர் ஒரு தொழுகையை மறந்து விட்டுவிட்டால் அவருக்கு நினைவு வருகிற பொழுது அதை அவர் தொழுது விடட்டும். மறந்து ஒரு தொழுகையை அந்த நேரத்தில் தொழுகாமல் விட்டுட்டா எப்போது அவருக்கு நினைவுக்கு வருகிறதோ உடனே அந்த தொழுகையை தொழுது விட வேண்டும். லா கஃபாரத்தலஹா இல்லா தாலிக்க, அதை தவிர விடுபட்ட தொழுகைக்கு வேறு கஃபாரா பரிகாரம் எதுவும் இல்லை என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். தொழுகையை அந்தந்த நேரத்தில் தொழ வேண்டும், பிற்படுத்தக்கூடாது, பிற்படுத்துவது பாவம் என்று நேற்றைக்கு நாம் பார்த்தோம். அப்படி காரணம் இல்லாமல் அவசியமில்லாமல் தொழுகையை நாம் பிற்படுத்திட்டோம் அப்படின்னு சொன்னால் தௌபா செய்தாக வேண்டும் என்று ஷரியத் சொல்லுகிறது. ஆனால் தௌபா செஞ்சால் மட்டும் போதுமா? இல்லை, தௌபா செய்ததோடு விடுபட்ட அந்த தொழுகையை அடுத்த நேரத்தோடு கலாவும் செய்ய வேண்டும். கலா செய்வது நம் மீது கடமையாக இருக்கிறது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விடுபட்ட தொழுகையை கலா செய்திருக்கிறார்கள். அவங்க லைஃப்லையும் அந்த மாதிரி சம்பவங்கள் நடந்திருக்குது. ஒரு பயணத்தில் நீண்ட தூரம் பயணத்திற்கு போயிட்டு வந் வந்து கொண்டிருக்கிற பொழுது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களோடு இருக்கக்கூடிய அந்த நேரத்தில் இரவு நேரம் ரொம்ப நேரம் ஆயிடுச்சு. தூங்கக்கூடிய அந்த நேரத்தில் பிலால் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்கள்ட்ட சொன்னாங்க, இந்த மாதிரி எல்லாரும் தூங்குறோம், ரொம்ப டயர்டாக இருக்குது, நீங்கள் வந்து என்ன செய்யணும் அப்படின்னு சொன்னால் ஃபஜ்ருக்கு எல்லாத்தையும் எழுப்பி விடணும் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு அவங்க தூங்கிட்டாங்க. அவங்க கூட இருந்த எல்லா சஹாபாக்களும் தூங்கிட்டாங்க. ஏதோ போர்க்களத்துக்கு எதுக்கோ போயிட்டு வந்திருக்கிறாங்க. கடுமையான உடல் சோர்வு. அப்போ நீங்கள் எழுப்பி விடணும் அப்படின்னு சொல்லி பொறுப்பை கொடுத்துட்டு தூங்கிட்டாங்க. ஆனால் பிலால் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களும் சேர்ந்து தூங்கி விட்டார்கள். ஃபஜ்ருக்கு எஞ்சிக்கலை. கரெக்டாக சூரியன் உதித்த பிறகு தான் பிலால் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு திடுக்கிட்டு எழுந்திருக்கிறார்கள். ஆஹா, ஃபஜ்ர் மிஸ் ஆயிருச்சே, எழுப்ப சொன்னாங்களே, எழுப்பாமல் விட்டுட்டோமே, எல்லாருக்கும் ஃபஜ்ர் போயிடுச்சு அப்படின்னு சொல்லி அதிர்ச்சி அடைந்தவர்களாக எழுந்து எல்லாத்தையும் எழுப்புறாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இன்னஹாதா வாதின் பிஹி ஷைத்தான். இங்கே வந்து ஷைத்தான் இருக்கிறான், ஷைத்தான் நம்மளை எல்லாத்தையும் தூங்க வச்சுட்டான், அவனால் தொழுகை மிஸ் ஆயிருச்சு, அதனால் எல்லாரும் இங்கிருந்து கிளம்புங்க.
எல்லாரும் இங்கேருந்து கிளம்புங்க அப்படின்னு சொல்லி எல்லாத்தையும் கிளம்ப சொன்னாங்க. கிளம்பி கொஞ்சம் தூரம் போன பிறகு அதுக்கு பிறகு ஒரு இடத்துல தங்க சொல்லி அங்கே ஒழு செய்யும்படி கூறி அதுக்கு பிறகு ஒழு செஞ்சாங்க. பாங்கு சொன்னாங்க, இக்காம சொன்னாங்க. அங்கே தவறி போன ஃபஜ்ர் தொழுகையை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களோடு சேர்ந்து நிறைவேற்றினார்கள். அப்போ அந்த இடத்துல சொன்னாங்க, ஃபைதா ரக்கத அஹதுக்கும் அனி ஸலாத்தி அவ் நசியஹா, உங்களில் ஒருவர் தொழாமல் தூங்கிவிட்டால் அல்லது மறந்து விட்டுவிட்டால், ஃபல் யுசல்லிஹா கமாக்கான யுசல்லிஹா ஃபி வக்திஹா, கரெக்டாக அந்த நேரத்தில் எப்படி தொழுவாரோ அதே மாதிரி அந்த தொழுகையை திருப்பி கலா செய்ய வேண்டும் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அப்போ தொழுகை தவறிவிட்டால் அந்த தொழுகைக்காக, தவறிய தொழுகைக்காக தௌபா செய்ததோடு அதை திருப்பி தொழ வேண்டும். அது நம்மீது ஒரு கடமையாகவே இருக்கும். மூத்து வரைக்கும் அந்த கடமை நீங்காது. எத்தனை நாள் ஆனாலும் எத்தனை வருஷம் ஆனாலும் நம்ம லைஃப்பில் நம்ம லைஃப்பில் இருந்து தவறி போன தொழுகையை நாம நாமளாக கலா செய்கிற வரைக்கும் அது நம்மிலிருந்து பொறுப்பிலிருந்து நீங்காது. கண்டிப்பாக அதை கலா செய்து தான் ஆக வேண்டும். நேற்றைக்கு கலாவான தொழுகையாக இருந்தாலும் சரி, கடந்த இருபது வருஷத்துக்கு முன்னால் ஒரு தொழுகை விட்டிருந்தாலும் சரி, அது காலம் கடந்து போய்விடுவதால் அது நம்ம பொறுப்பிலிருந்து நீங்கிறாது. திருப்பி நாம் தொழுது தான் ஆகணும். அதனால தான் பெருமக்கள் சொல்லுவாங்க, கடந்த காலத்தில் நாம் கடமை தொழுகை கடமையான பிறகு விடுபட்டு இருந்தால் அதை கொஞ்சம் கொஞ்சமாக என்ன செஞ்சிடணும், ஒவ்வொரு தொழுகைக்கு வரும் பொழுது லுகர் தொழு வரும்போது லுகர் தொழுகையை கதாச்சல தொழுகையை சேர்த்து தொழுதரணும். அசருக்கு வரும்போது அசர் தொழுகையை நம்ம கதாவாக தொழுதரணும். இப்படி நம்ம லைஃப்பில் நம்ம வாழ்க்கையிலிருந்து தவறி போன தொழுகைகளை கொஞ்சம் கொஞ்சமாக அதை நாம் கதா செய்து விட வேண்டும். அது நம்மீது பொறுப்பில் இருக்கக்கூடிய கடனை போன்று, கடன் எப்படி நாம் திருப்பி செலுத்தி ஆக வேண்டுமோ, இன்றைக்கி கொடுக்கலாம் நாளைக்கு கொடுத்துடணும், நாளைக்கு கொடுக்க முடியல நாளான்னைக்கு கொடுத்துருவோமா இல்லையா, அந்த மாதிரி இன்றைக்கி தொழுக முடியல நாளைக்கு தொழுதரணும். ஆனால் லைஃப்பில் இருந்து அது மிஸ் ஆகக்கூடாது, திருப்பி நாம் தொழுது விட வேண்டும் என்று நமக்கு இமாம்கள் சொல்லித் தருவார்கள். அப்போ ஃபர்லான தொழுகை நம் மீது கடமையாக இருக்க அதை நாம் விட்டுட்டோம் அப்படின்னு சொன்னால் கதா செய்தாக வேண்டும். இப்போ நஃபிலான தொழுகைக்கு என்ன சட்டம்? நஃபிலான தொழுகை சுன்னத்தான தொழுகைலாம் இருக்குது. இப்போ ஒரு தொழுகை மிஸ் ஆகும் பொழுது சுன்னத்தும் சேர்த்து தான் மிஸ் ஆகும். இப்போ சுன்னத்தை கதா செய்யலாமா அப்படின்னு கேட்டால் இமாம்கள் சொல்வார்கள், நேரம் குறிக்கப்பட்ட சுன்னத்தான தொழுகையாக இருந்தால் அது கதா செய்து கொள்ளலாம். உதாரணமாக வந்து லுஹா தொழுகை இருக்குது, லுஹா தொழுகைக்குன்னு ஒரு நேரம் இருக்குது, இந்த நேரத்தில் தொழுகணும் அப்படின்னு சொல்லி. இஷ்ராக் தொழுகை இருக்குது, இஷ்ராக் தொழுகைக்குன்னு ஒரு நேரம் இருக்குது, வித்ரு தொழுகைக்குன்னு ஒரு நேரம் இருக்குது. அப்போது நேரம் குறிப்பிடப்பட்ட தொழுகை. அதே மாதிரி முன்பின் சுன்னத், இது வந்து இந்த நேரத்தில் தொழுகணும் அப்படின்னு சொல்லி நேரம் அதுக்கு அதுக்கு நேரம் கொடுக்கப்பட்டிருக்கா இல்லையா? இந்த மாதிரி நேரம் குறிப்பிடப்பட்ட தொழுகை நம்மிடமிருந்து மிஸ் ஆகிவிட்டால் அதை கதா செய்து கொள்ளலாம்.
நேரத்து நேரம் குறிப்பிடப்படாத தொழுகையாக இருந்தால் அதை கலா செய்ய முடியாது. உதாரணமாக அந்த கிரகண தொழுகை இருக்குது, கிரகண தொழுகை வந்து இருக்குது. அது மாதிரி மழைக்காக நம்ம தொழுகிறோம், இது இந்த நேரத்தை தான் தொழுகணும்னு சொல்லி கட்டாயம் இல்லை, எப்போ வேணாலும் தொழுகலாம், அதுக்குன்னு ஒரு குறிப்பிட்ட நேரம் சொல்லப்படலை. அதே மாதிரி தஹியத்துல் மஸ்ஜிது, பள்ளிக்குள்ளே வரும்பொழுது தொழக்கூடிய தொழுகை, அது நாம் வந்து எப்போ வேணாலும் பள்ளிக்கு வரலாம், எப்போ வந்தாலும் தொழுகலாம். அதனால் வந்து இந்த நேரத்தை தான் தொழுகணும் அப்படின்னு சொல்லி அதுக்கு நேரம் இல்லை. நேரம் குறிப்பிடப்படாத சுன்னத் தொழுகையாக இருந்தால் அதை கதா செய்ய முடியாது. நேரம் குறிப்பிடப்பட்ட சுன்னத் தொழுகையாக இருக்கும் பட்சத்தில் அதை கதா செய்து கொள்ளலாம் என்று இமாம்கள் சொல்கிறார்கள். ஆனால் ஹனஃபி இமாம் மட்டும், ஹனஃபி மதுஹபை சார்ந்த இமாம்கள் மட்டும் சுன்னத் தொழுகைக்கு கதா கிடையாது, எந்த சுன்னத் தொழுகையாக இருந்தாலும் கதா செய்ய முடியாது அப்படிங்கிறாங்க. ஏன் அப்படின்னு சொன்னால், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களை பற்றி உம்மு சலமா ரலியல்லாஹு தஆலா அவங்க மனைவி சொல்கிறாங்க, என்னுடைய வீட்டுக்கு ஒரு நாள் வந்தாங்க அசருக்கு பிறகு, அசர் தொழுகை முடிச்சிட்டு ரெண்டு ரக்கா தொழுதாங்க. நான் கேட்டமா, ஹாத்தானி ரக்காத்தானி அல்லத்தானி சும்மத் லம் தகுன் லம் தகுன் துசல்லிஹிமா மின் கபலு. இப்போ ரெண்டு ரக்கா தொழுதீங்களா, இதுக்கு முன்னாடி இப்படி நீங்கள் தொழ மாட்டீங்களா, புதுசாக ரெண்டு ரக்கா தொழுவுறீங்களா, என்ன தொழுகை அப்படின்னு சொல்லி நான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட கேட்டேன். அப்போ ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னாங்க, ரக்காத்தானி குந்து உசல்லிஹிமா பாதல் லுகர், லுகருக்கு பின்னால் தொழக்கூடிய ரெண்டு ரக்காத்து அது நான் தொழ முடியாமல் போயிடுச்சு. வெளியூர்லேருந்து சில மக்கள் பார்க்க வந்தாங்க, அவங்களோடு பேசிக்கிட்டு இருந்தேன். அதனால் லுகருக்கு பின்னால் தொழக்கூடிய சுன்னத்தான ரெண்டு ரக்காத்தை தொழ முடியலை, நேரம் கடந்து போயிடுச்சு, அதனால் மிஸ் ஆன அந்த தொழுகையை நான் அசருக்கு பின்னால் தொழுகிறேன் அப்படின்னு சொல்லி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க. திருப்பி அவங்க கேட்குறாங்க, இப்படி எனக்கும் இந்த மாதிரி ஏதாவது மிஸ் ஆயிடுச்சுன்னா நான் வந்து கலா செய்யலாமா அப்படின்னு கேட்கும்போது லா வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்போ இந்த ஹதீஸை வச்சு என்ன சொல்கிறாங்கன்னா, சுன்னத் தொழுகை கலா செய்தல் அப்படிங்கிறது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு மட்டுமே வழங்கப்பட்ட ஒரு தனி அந்தஸ்து, அதனால் அவங்க செய்யலாம், நமக்கு அப்படி இல்லை அப்படிங்கிறத ஹனஃபி இமாம் சொல்கிறாங்க. ஆனால் ஃபஜ்ர் தொழுகைக்கு மட்டும் தனி சட்டம், ஃபஜ்ர் தொழுகையினுடைய சுன்னத்திற்கு மட்டும் ஹனஃபி மதுஹபில் தனி சட்டம் இருக்கிறது. மற்ற எந்த தொழுகையும் கலா அப்படிங்கிறது இல்லை. ஃபஜ்ருடைய முன் சுன்னத்து கலாவாயிருச்சு, அதை தொழ முடியாமல் போயிடுச்சு அப்படின்னா ஃபஜ்ரோடு கலாவாகிவிட்டால், அதாவது ஃபஜ்ருடைய ஃபர்தும் கலாவாயிருச்சு சுன்னத்தும் கலாவாயிருச்சுன்னா அந்த சுன்னத்தோடு சேர்த்து கலா செஞ்சுக்கலாம். ஃபஜ்ருடைய முன் சுன்னத்து மட்டும் கலாவாயிருச்சுன்னா அப்பவும் அதை கலா செய்ய முடியாது அப்படிங்கிறது தான் ஹனஃபி மதுஹபினுடைய சட்டமாக இருக்கிறது. ஷாஃபி மதுஹபில் அப்படி கிடையாது, சுன்னத்துடைய கலா செய்யலாம், ஃபஜ்ர் மட்டும் அந்த சுன்னத்து மட்டும் கலாவாக இருந்தாலும் அதை தனியாக கலா செய்து கொள்ள முடியும் என்கிறது அவங்களுடைய ஆய்வாக இருக்கிறது. எல்லாம் ஹதீஸின் அடிப்படையில் அவங்க அந்த கருத்துக்களை சொல்லியிருக்கிறாங்க. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் புரிந்து கொள்ளும் தௌஃபீக்கை தருவானாக. ஆனால் அதே சமயத்தில் சுன்னத்தான தொழுகைக்கு கலா கிடையாது. ஆனால் ஒரு சுன்னத்தான தொழுகையை நாம் தொழுதுட்டு இருக்கும் பொழுது அது வந்து முறிஞ்சு போயிடுச்சு. ஒரு சுன்னத்தான தொழுகையை நாம் தொழுதுகிட்டே இருக்கிறோம், திடீர்னு அந்த தொழுகை வந்து முறிஞ்சு போயிடுச்சு, ஒதுவு போயிடுச்சு, அல்லது எதா ஏதாவது காரணத்தினால தொழுகை வந்து இடையில கட்டாயிருச்சு அப்படின்னா அந்த சுன்னத் தொழுகை கட்டாயமாக திருப்பி தொழுதே ஆக வேண்டும். எல்லா இமாம்களும் அந்த கருத்தை சொல்கிறாங்க. நாம் ஏதாவது ஒரு தஹியத்து மஸ்ஜித் தொழுதுட்டு இருந்தோம், அல்லது நாமளாக ஒரு சுன்னத்தான தொழுகை ரெண்டு ரக்காத்து நஃபீலான தொழுகை தொழுதுட்டு இருந்தோம், அல்லது முன்னு சுன்னத் தொழுதுட்டு இருந்தோம், ஏதாவது ஒரு தொழுகையை தொழுதுட்டு இருக்கும் பொழுது ஒழு முறிஞ்சு போச்சு, இது சுன்னத்தானே, அதை திருப்பி தொழ வேண்டாம் அப்படின்னு நினச்சிடக்கூடாது. முறிந்து போன சுன்னத் தொழுகையை அது ஃபர்து மாதிரி அது கடமையாயிரும், அது கட்டாயமாக திருப்பி தொழுதே ஆகணும் அப்படிங்கிறது தான் இமாம்களுடைய கருத்தாக இருக்கிறது. அதில் நாம் கவனம் செலுத்த வேண்டும். அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.